Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது இன்றைக்கி நல்லபடியாக ஜனவரி ஃபஸ்ட்டு முடிஞ்சுதுப்பா. டியூட்டிக்கு போயிட்டு வந்தாச்சு. நான் கோவில் போயிட்டு வந்தேன். எல்லாரையும் நான் போக சொல்லியிருந்தேன். பேர் பேருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி சந்தோஷமாக இருந்த மாதிரி தினமும் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுட்டு ஆரோக்கியமாக சந்தோஷமாக எல்லாருக்காகவும் வேண்டிக்கின்ற கண்டிப்பாக நன்னா இருப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. தெய்வம் கண்டிப்பாக நல்லதை மட்டும்தான் நடத்தி கொடுக்கும். நம்பிக்கை அப்படின்னு நமக்கு இருந்ததுன்னா நமக்கு நம்ம பக்கம் கெடுதல் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகளே கிடையாது. அதனால யாராவது ரொம்ப கஷ்டப்படுத்துகிறா, தேவையில்லாமல் ஏதாவது டார்ச்சர் பண்ணுறாங்க, டியூட்டியில் நமக்கு இருக்க முடியல, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனாக்க நமக்கு ஆக்சுவலி நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குது, நம்ம வந்துட்டு நல்லா இருக்கோம், நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்து தான் எல்லாருக்குமே நம்ம மேலே கோவம் வரும். ஆக்சுவலி நம்ம எல்லாரோடுமே சிங் சாங் போட்டுக்கிட்டு ஜாலியாக இருந்தால் இருந்துட்டு போயிடலாம். எல்லாருமே நம்மக்கிட்ட ஒரு பக்கமாக கோச்சுக்கிறா அப்படின்னாக்க நம்ம கரெக்டாக இருக்கோம், நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அதுலேருந்து தயவு பண்ணி யாருமே வெளியில் வர வேண்டாம். கண்டிப்பான முறை அதுக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கும். எல்லார் கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுங்கிறது வேற, சிங் சாங் போடுறதுங்கிறது வேற இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். அதே மாதிரி ஆத்துக்கார் குழந்தைகள், ஆத்துக்கு ஹஸ்பண்டுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சிரிச்சுக்கோங்க. அவர் சொன்னால் அதை திருப்பி உடனே அதுக்கு ஆர்கியூ பண்ணிக்கிட்டு சண்டை போட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வரலாம். அந்த ஆற்றுல எது நடந்தாலும் உடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை நம்ம அம்மா அப்பாட்டையோ அவங்க வெளியில் யார்கிட்டையும் நீங்கள் சொல்ல வேண்டாம். உங்கள் உங்கள் ரிலேஷன்ஸை உங்கள் அம்மா அப்பாட்ட அவாட்டெல்லாம் சொன்னேன்னாக்கா அவன் ஆளுக்கு ஒரு சஜஷன் சொல்லுவான். அதை நம்பி திருப்பி தேவையில்லாமல் பிரச்சனை, நமக்கு மனக்கசப்புகள் எல்லாம் தேவையில்லாமல் கலக்கங்கள் எல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி டிசைட் பண்ணிக்கோங்க. கோவிலுக்கு போகிறோம், தெய்வத்தை வேண்டிக்கிறோம், நல்ல காரியத்தை then and தேர் பண்ணுறோம். முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்கோ, வேறு ஏதாவது கொடுக்க முடியிறவாளுக்கு கொடுங்கோ, அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் நம்ம ஃபீல் பண்ணுறது அது எல்லாத்தையுமே நீங்கள் விட்டுருங்கோ. இந்த மாதிரி ஒரு இது இன்றைக்கி எடுத்துக்கோங்க. அனாவசியமாக ஒன்றும் கவலைப்பட மாட்டேன், தேவையெல்லாம் போட்டு குழப்பிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன தான் இருந்தாலும் ஆத்துக்கார விட்டுட்டு நம்ம போக போகிறது கிடையாது, அவர் கூட தான் நம்ம இருக்க போகிறோம். ஸோ அதனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் போனால் நம்ம கண்டிப்பான முறையில் குறைய மாட்டோம். ஸோ அதனால் எதுக்கு இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னாக்கா இன்றைக்கி சபதம் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஓரளவுக்கு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம் அப்படின்னுட்டு. ஏன்னா தெய்வத்தை நம்பி நம்ம வேண்டின்றோன்னாக்கா நமக்கு கண்டிப்பாக நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா மகாகாளி, வாராகி, துர்க்கை இவாளுக்கெல்லாம் தனி ஒரு சக்தி உண்டு.
பெண் தெய்வங்கள் இல்லையா, தாயை போல நம்மளை பார்ப்பா. நம்ம குழந்தைகள நம்ம என்னம்மா பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி அவன் நம்மளை கண்டிப்பான முறையில் பார்ப்பா அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் நிறையா என்னோடய வீடியோஸ்ல எல்லாம் நான் பதிவுகளை நிறையா சொல்லியிருக்கேன். எனக்கு நிறைய விஷயங்கள் காரியங்கள் நடந்திருக்கு, நிறைய சந்தோஷப்பட்டிருக்கேன் நான். ஸோ நேரில் வந்து சொல்லாத குறை தான், அவ்வளோ ஒரு நிறையா விஷயங்களெல்லாம் எனக்கு நடந்திருக்கு. நான் என்னோடய பதிவுகளை நிறையாவே நான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம இந்த வாட்டி போன வாட்டி எனக்கு போக முடியலை ம மட மடப்புரம் கோவிலுக்கு. இந்த மாதம் ஃபஸ்ட் வீக்கில் அநேகமாக போனாலும் போகலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். அவள் அழைச்சிக்கட்டும். என்ன தான் நம்ம பிளான் பண்ணலாம், தெய்வம் முடிவெடுத்தால்தான் நம்ம அவளை பார்க்க முடியும். எந்த தெய்வமுமே சரி, நீ என்னை பார்க்கணும்னு தெய்வம் நினைக்கணும். நம்ம நினச்ச தெய்வத்தை பார்க்கறதுங்கிறது நினைக்க முடியாத காரியம். தெய்வம் நினச்சாதான் நம்ம தெய்வத்தை பார்க்க முடியும். ஸோ நீ என்னைக்கு அழைச்சிக்கிறியோ நான் வரேம்மா அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கணும். அவள் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நம்மளை அழைச்சிப்போம். பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் தள்ளி இருக்கா, என்னால் வர முடியல மாமின்னு சொல்லியிருக்கா. அண்ட் நிறைய பேர் வந்து நான் இங்கே வந்தால் என்ன பண்ணுறது மாமி அப்படின்னு கேட்டிருக்கா. நீங்கள் வந்துட்டு மா எலுமிச்சம்பழ மாலை வாங்கி சாத்துறேன்னு வேண்டிக்கோங்க, புடவை வாங்கி சாத்துறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க, இல்லை அரளிப்பூ மாலை வாங்கி சாத்துறேன்னு வேண்டிக்கோங்க. இதில் ஸ்பெஷல் எலுமிச்சம்பழ மாலை புடவை தான். கண்டிப்பான முறையில் உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேறும். நானும் நன்னா வேண்டிக்கிறேன். பெரியவாளுக்கும் ஆற்றுல எப்போவுமே நான் விளக்கேற்றின்னு இருக்கேன். எல்லாரும் நன்னா இருங்கோ. ஜெய் மகாகாளியே சரணம்.